சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு. முன்ன மாதிரி இல்லை, ஆனால் நல்லா இருக்கு.
இதான் ஸ்டடி ஹால். இங்கதான் 3 வருஷம் செம்மையா படிக்கல. ஏன்னா கார்பென்ட்ரி வந்து ப்ராக்டிக்கல் தான் எங்களுக்கு அதிகம். ஸோ அதனால தியரி வந்து கம்மி தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த பாத்ரூம்ல நாங்கள் பண்ணாத அலும்பே கிடையாது, தப்பா எடுத்துக்காதீங்க.
எல்லாம் நல்ல நோக்கத்துக்கு மட்டும் எடுத்துக்கோங்க.
ஆமா, நல்ல ஒரு விஷயம் தேடி ஃபாதர் பிரதர்ஸ்லாம் தேடி வந்தாங்கன்னா போய் ஒளிஞ்சுக்குவாங்க எல்லாம். ஃபாதர் டைட்டா இருக்கு ஃபாதர்.
அதுக்காக மட்டும்.
ஆமா, இதெல்லாம் இது மோட்டர் வந்து அங்க இருக்கு பக்கத்துல. தண்ணியெல்லாம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும், குளிச்சுக்கிட்டே இருப்போம்.
அருவி போல்.
ஆமா, நீ குளிக்க மாட்டே தானே, நீயே அதை பாக்குறவா? இது இப்படியே போனா கிரவுண்டு, இப்படியே போயிட்டு வெளியில போலாம். வெளியில பார்த்துட்டு ஆமா,
அது எதுக்குப்பா, அது படிக்கிற பசங்கிட்ட கேளுப்பா.
டாமெண்ட்ரினா Hostel னா ரூம்பாங்க. மொத்தமா பசங்கெல்லாம் தங்கி இருக்க இடம் வந்து டாமெண்ட்ரி. இது வந்து கிரவுண்டு.
உங்கள்கிட்ட கேட்டேன் ஜான்ஸ்.
முக்கியமான இடத்த பார்க்கலாம் வாங்க.
இது வந்து ஒரு மறைவான இடம். இங்க என்னென்ன பண்ணி
ஏய் அப்படிலாம் இல்லை, முன்னாடி வா. அப்படிலாம் இல்லை. இதுல வந்து புறா, அந்த இதுல வந்து பன்னியெல்லாம் அடைச்சி வச்சிருப்போம். மாடு இருந்துச்சு. மாடு இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ப்ளஸ் வந்து பசங்க அதை நம்ம இது பண்ணுவோம்.
ஒரு பண்ணையே வச்சிருந்துருக்குறாங்க.
ஆமா, பிரதர்ஸ் ஃபாதர்ஸ்க்குலாம் வந்து பால் எல்லாமே இங்க இருந்து வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
ஓ
இன்னொன்று இருக்கு ஜோன்ஸு, இதெல்லாம் விட என்னவா இருக்குங்க கெஸ் பண்ணு.
ஆ ஆ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஆனா சாப்பிட்ற ஐட்டம் தான், ஆனா வளர்க்குற ஐட்டம் இங்க
அவன் நிறுத்துற.
சாப்பாடு ஐட்டமா?
எதுவுமே இல்லைன்ட்டாங்க. ஆனா அன்னைக்கு எங்களுக்கு ஃபிஷ் சப்ளை வந்து இங்கதான்.
ஓ ஷூ, நான் வேற ஏதோ பயந்துட்டேன்.
என்னமோ விட போறாங்க அது.
ஏதோ வரப்போகுது, கிளம்ப போகுதுன்னு.
ஆமா
என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அஸ்வினே பாத்துக்க, இப்போ ஃபிஷ் இருக்கா என்னன்னு தெரியல.
தான்
ஆனா ஒரு காலத்துல இதுல வந்து ஃபுல்லா ஃபிஷ்ஷு எல்லாமே ஃபிஷ் இருக்குடா, ஃபிஷ் இருக்கு, தள்ளி விட்டுறாதீங்கடா.
இங்க இல்லாத ஃபிஷ்ஷே கிடையாது. சுறா வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். கவலைப்படாத.
ஃபிஷ்ஷு உள்ள இருக்கும், போய் பாக்குறியா?
ஒரு நாள் நான் ஒரு நாள் தூண்டில் போட்டு ஃபிஷ்ஷை பிடிக்கிறோம் நம்ம எல்லாம்.
இல்லப்பா, வலை இருக்கு.
ஓ
நம்ம இந்த அங்க பாரு, தெரியுதா? ஃபிஷ்ஷுடா செம்ம.
ஆமாண்ணே,
எங்க பாரு, தெரியுதா? உன் வீடியோ தெரியுமான்னு தெரியல, ஆனா எங்களுக்கு நல்லா தெரியுது. செல்ல உள்ள போட்டுறாத, கேமரா காலி.
அங்கே பிளாக் கலரில் இருக்குது, ஃபிஷ்ஷாக இருக்குது நிறையா. பரவாயில்ல, எல்லாம்
மீன் இது விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஆனா
இங்கதான் ஃபிஷ் இருக்கு, கேமரால தெரியல, வேற ஒண்ணும் இல்லை.
தெரியல. நோ ப்ராப்ளம், வாங்க போலாம்.
ஃபிஷ்ஷு இப்போல்லாம் குட்டி ஃபிஷ்ஷாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில்
இதுவே ஒரு
இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, அங்க தண்ணி வரும்னு சொன்னோம்ல, அங்க இருக்கு பாருங்க, அங்க இருந்தா வரும் தண்ணி. நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் குளிக்கிறதுக்கு.
மோட்ரு போகிறதுக்கே இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமாப்பா,
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, உள்ளே போய் பார்க்கலாண்ணே.
இவ்வளோ ஆர்வமா இருக்கானே. வாங்க, இது வந்து இந்த பண்ணையை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. அவர் வந்து இங்கதான் ரெஸ்ட்.
அவர் பேர் தான் பண்ணையாரு.
அவரோட பண்ணையாள்லாம் இல்ல, இந்த ரூம்ல இருப்பாங்க.
ம்.
இதுல வந்து மாடு இருக்கும் ஜோன்ஸ், நீ இல்ல வா.
ஆஹா,
இதுல வந்து மாடெல்லாம் இருக்கும் இதுல. இப்ப இல்ல, நீ கேமரா திருப்பாத வா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறாது.
ஒண்ணுமே இல்ல, எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்களா, ஏன்னா பார்க்க ஆள் இல்ல அப்படின்னு. அப்ப 2 ஆள் இருந்தாங்க. இதுலலாம் பன்னி இருக்கும் ஜோன்ஸ்.
இங்கதான் பண்ணியிருக்குமா?
என்ன என்ன ஃபீலிங்?
ஆமா, அந்த இது கட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதை காட்டுங்க அஸ்வின். இப்ப இல்ல.
எவ்வளவோ மாற்றம்.
கேமரால ஒற்றை விழுந்துருச்சு.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஓகே, தலையில விழுந்துடாம ஓடு.
பழைய பில்டிங் இல்லை, ஒற்றை மட்டுமா இருக்கும்.
ஆமா, என் தம்பி இப்ப இருந்திருந்தா ஜோன்ஸுக்கு கரெக்டா இருக்கும்.
மீனையாவது பிடிச்சிட்டு போயிருந்துருக்கலாம்.
ஆமா,
அங்கே டாக்கு இதே ஹாஸ்டலில் கொடுத்து சமைச்சாது மதியானம் சாப்பிட்டு.
புறா இருக்கும் ஜோன்ஸு, புறா குண்டுலாம் இருக்கும்.
ஆக்சுவலி எல்லாத்தையும் மாற்றி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க, எதுவுமே இல்லை. ஏன்னா ஹாஸ்டலே குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் போல தெரியுது. நாங்க படிக்கல இந்த இன்ஜினியரிங், தம்பி சொன்ன மாதிரி இன்ஜினியரிங்லாம் இப்போ இல்லை. அதனால மேக்ஸிமம் ஐடி, அதுக்கப்புறம் வந்து டிப்ளமோ போவாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதனால ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்கு பாரு, டக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஸ்விம்மிங் பூல் கிடையாது, டக்கு இருந்தது.
இல்ல ரேம்ப் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதனால சொன்னேன்.
இருப்பேன் குசும்புக்காரன்.
வலிக்கிக்கினே போ அப்படிங்கிற மாதிரி.
அவ்வளோலாம் இல்லை.
அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
சரியா? இது வந்து
தென்னை மரம்லாம் இருக்கு.
இப்ப இதுல என்ன இருக்குன்னு தெரியல.
வேற எதுக்கு தென்னை மரம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும்.
ஆக்சுவலா புறா கூண்டு வந்து இந்த மாதிரிதான் இருக்கும்.
ஆனால் அதுக்கு இல்லை. அந்த காலத்தில் தென்னை மரம்லாம் இருந்திருக்குமே, உங்களுக்கு சௌரியமாக இருந்திருக்குமே.
எதுக்குப்பா?
இல்லை, இளநீ குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பா தவறுதலாக புடிச்சு கொள்ள வேண்டாம்.
இல்ல வெளியில போகணும்.
ஒரு இளநீ குடிக்க மட்டும்தான் நேச்சுரல் சொல்லி.
ஆமா, வெளியில போகணும் அப்படின்னா பிரதர்ஸோட அனுமதி இல்லாம வெளியில போக முடியாது.
என்ன கருமையா இது?
ஓ,
ஆமா
நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
கதவை பூட்டிடணும். கதவு போட்டலாம் அப்படின்னா வந்து வாட்ச்மேன் என்ன கேட்பாரோ யாருக்கு தெரியும்.
ஆமா.
பூட்ட முடியல, வந்துருங்க.
இதுல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா ஜோன்ஸ் நடக்கும்?
ஆ,
மார்னிங் எழுப்பி விட்டுருவாங்க. கரெக்டா 5:30க்கு எழுப்பி எந்திரிச்சிடணும். அப்படி கூட எந்திரிச்சிடணும். துப்பு துப்புன்னு எல்லாம் ஓடியாருவாங்க. ரவுண்டா நிக்கணும். எக்ஸசைஸ் ஒரு 10 to 15 minutes வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஆஹா, ஐயோ,
இண்டிவிஜுவலா கை ரொட்டேட்டிங், கால் ரொட்டேட்டிங், வார்ம் அப் தான்.
வார்ம் அப் மாதிரி.
சும்மா கிடையாது தம்பி.
ம்,
இந்த கிரவுண்ட் இருக்கா, இது பெரிய ரவுண்டா, 2 ரவுண்டு எல்லாருமே ஓடணும். அப்ப படுத்துக்குவாங்க, கால் வலிக்கு கை வலிக்கு, செமையா இருக்கும்.
இப்போ டெய்லியும் காலைல 2 ரவுண்டு ஓடணும்னா 2 ரவுண்டு போடணும்னா ஓகே.
காலைல என்ன ஆகும்னா, இந்த பனி டைப்லாம் வந்து செம மிஸ்ட் மாதிரி இருக்கும். ஆக்சுவலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோன்ஸ் மாதிரி ஆள்லாம் செடி பக்கத்து ஓரமா அப்படி நின்னுக்குவாங்க, மறைஞ்சிருக்காங்களாம். பிரதர் வந்து பாத்துருவாங்க.
பார்த்துங்க,
ஆக்சுவலா பிரதர்ஸ் எல்லாம் எப்படி வருவாங்கன்னா, அப்படி பூனை மாதிரி வருவாங்க.
இருப்பேன் குசும்புக்காரன்.
பொறுமையாக வரும். ஏன் தெரியுங்களா, எந்திரிச்சு ஓடிடக்கூடாது.
ஆமாம் பிரதர் அங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பிரதர் வந்துட்டு இருக்காங்களா? அது வரைக்கும் நம்ம இங்கே சுற்றி இருக்கலாம் பார்த்துட்டு டாக்குமெண்ட்ரி அண்ணன் படித்த அந்த ஹாஸ்டலு அந்த
டாக்குமெண்ட்ரி இல்லடா, டாமெண்ட்ரி.
எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாதுங்க.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
பல இன்ஜினியர்ஸ் வந்து இங்கிலீஷ் தெரியாதுன்னு இருக்காங்க.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாரு.
சர்ச்சை பார்த்துலாமா? நீ வர்ற நேரம் சர்ச்சு பராமரிப்பு பணி நடந்துட்டு இருக்கு, சரியா?
ஆஹா,
ஏன்னா நம்ம நீ அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி. ஆனால் நெக்ஸ்ட் வீடியோ தனியாக வெளியில மட்டும் ஃபுல்லாக எடுத்து நம்ம போட்டுடலாம், சரியா?
கண்டிப்பா.
ஏன்னா கண்டிப்பா ஆமாம்.
இப்போதைக்கு உள்ள சர்ச்சுக்கு போக முடியாது, வெளியே நின்று மட்டும் பார்த்துக்கலாம்.
புல்வெளி பார்த்தியா அஸ்வின்? ஆமாம். இது ஹைலைட் என்ன அப்படின்னா, இங்கே குப்பை இங்கே இருக்கு, இந்த இலை இதெல்லாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது பசங்க தான் பண்ணுவாங்க.
ஆஹா.
இதுக்கு தனியா.
100 பேர் இருக்காங்க அப்படின்னா 100 பேருக்கு இந்த ஸ்கொயர் ஒரு ஸ்கொயர் கொடுத்துருவாங்க, அவங்களே க்ளீன் பண்ணிக்குவாங்க. அந்த இடத்த அவங்க சுத்தமாக வச்சுக்கணும். மார்னிங் ஜாப் அதுக்கு பேர்.
ஆஹா,
சாப்பாட்டுக்கு முன்னாடி ஸ்டடி ஹால் போயிடுவோம். அதுக்கு முன்னாடி ப்ரேயருக்கு போகிறவங்க ப்ரேயருக்கு போகலாம். போயிட்டு திருப்பி ஸ்டடி பண்ணிவிட்டு, ஸ்டடி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து க்ளீனிங் ஒர்க்கு. நம்ம இருக்க இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஆள் போட்டுலாம் பார்க்க முடியாது.
ஆ
அங்கிட்டு ரொம்ப இடம் இருந்துச்சு, ஹைவே வந்துச்சுல்ல, அதில் நிறைய எடுத்துட்டாங்க.
ஓ, அதனால அதை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இங்கே ஓப்பன் இல்லை, சைடில் தான் போகணும். வாங்க, செம்ம வெயிலாக இருக்குது. எங்கள் ஜோன்ஸு
இன்னும் மே மாதமே வரல, ஆனால் இப்படி வெயில் அடிக்குது. இன்னும் மே மாதம் வந்து வெயில் அடிச்சிச்சுன்னா கருவாடு ஆயிரும், வேற ஒன்றும் இல்லை,
இப்போ வந்து கோல்டு ஃபிஷ் ஆட்டம் இருக்காரு, அப்புறம் வந்து கருவாடாயிருவாரு.
இந்த கருவாடு ஆயிரும். ஆனால் பாதி வேலை நடந்துட்டு இருக்கு நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம், அங்கே மேலே காட்டு விஷயம், அங்கே மேலே லைட்லாம் இருக்கா?
ஆ
நாங்கள் கார்பென்ட்ரி ஒர்க் எடுத்து பண்ணதுனால அங்கே எது ரிப்பேர் ஒர்க்குனாலும் நாங்கள் தான் ஏறுவோம். ரொம்ப சேஃப்டியாக கயிறுலாம் கட்டிட்டு ஏறுவோம், ஏறி ஒர்க் பண்ணுவோம்.
ஓ, பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன குறிப்பிட்ட இடத்த மட்டும் போய் பார்த்துட்டு உங்களுக்காக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு அமைதியாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு கவர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இது சிலுவை டைப்பில் தான் இந்த சர்ச் இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட்டு ப்ரேயரு, ஃபாதர்ஸ் வந்து ப்ரேயர் பண்ணுற இடம் அது. ஆக்சுவலாக லெஃப்ட்டு ரைட்டு ப்ளஸ் வந்து பின்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். ஆக்சுவலாக அது பூஜை பொருட்கள் இந்த மாதிரி இருக்குது. மார்னிங் ப்ரேயரு, அப்புறம் வந்து ஈவினிங்கு, சண்டேலாம் செம்மையாக இருக்கும். மாசு எல்லாமே ரொம்ப அமைதியான இடம். இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் படிக்கிறப்ப அங்கே தான் எல்லாமே தூங்கி எந்திக்கிற மாதிரி கிட்டத்தட்ட. செமினார்லாம் வச்சாங்கன்னா தூங்கிடுவோம், வேறு என்ன பண்ணுறது, நல்லாயிருக்கும்.
ரொம்ப அமைதியாக இருக்கும். தியானமெல்லாம் நிறையா வைப்பாங்க. அப்புறம் செமினார்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க ஃபாதர்ஸு. மற்ற வெளியிலேருந்து பிரதர்ஸ் எல்லாமே இங்கே வருவாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும் சர்ச்சு, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே இந்த சர்ச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.